இப்போ இப்படி பார்க்க கூடாது. அம்மையார் ஜெயலலிதா காலத்துல உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. ஐயா எடப்பாடி காலத்துல நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. ஐயா ஸ்டாலின் காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சு. இப்போ நடக்குது. எங்க அந்த முதலீடு? எதுல முதலீடு செய்வீங்க? தொழிற்சாலை எங்க தொடங்குவீங்க? எங்க தொடங்குவீங்க? எங்க தொடங்குவீங்க? நிலத்துல. யாரோட நிலம்? யாரோட நிலம்? எங்க அப்பம்ட்டு நிலமா இல்ல உங்க அப்பம்ட்டு நிலமா? யாரோட நிலம்? யாருக்கு? அம்பானிக்கும் அதானிக்கும். அம்பானி சொல்றார், தொழில் தொடங்குவதற்கு தமிழ்நாடு நல்ல இடம். ஆமா, நாங்க இங்க தானே ஏமாடி மக்கள், நாங்க தானே இருக்கோம். நிலத்தை கொடுப்போம், நிலத்தடி நீர்ல எவ்வளவு வேணாலும் உறிஞ்சிக்கலாம், தடையற்ற மின்சாரம், நீ உற்பத்தி செய்யற பொருளை விரைந்து எடுத்துட்டு போக எட்டு வழிச்சாலை நாலு வழிச்சாலை, அதெல்லாம். அதனால அதானிக்கு அதானிக்கு அம்பானிக்கு பியூஷ் கோயல் வர்றாரு, தம்பி அண்ணாமலை சொல்றாரு பத்து லட்சம் கோடி வரப்போகுது அப்படின்னு. ஆமா சொல்வி இல்ல, நீங்க இந்தியா வைக்கிறீங்க, இவர் இந்த மாநிலத்தை விற்கிறாரு, அதுக்கு உங்க ரெண்டு முதலாளி உங்க முதலாளிகளுக்கு எடுத்து கொடுக்குறாரு, அதுக்காக நீங்க ஆ வாழ்த்துக்கள் அருமையா நடக்குது அப்படின்னு. ஏன் நான் இன்னைக்கு சொல்றேன், நீ இந்த முதலீட கொண்டு வந்துரு, முதலீடு செஞ்சு காட்டிரு, நான் இருக்கிற வரை நீ நடத்தி காட்டிருப்பா, எந்த நிலத்துல நடுவாயின்னு பாப்ப. சும்மா அந்த வந்து பரந்தூர்ல விமான நிலையத்தை மாதிரி வைக்கிறாரு, அங்கேயே ரெண்டு ஓடுதலும் தானே இருக்கு, உன் மாதிரியிலேயே எங்கேயும் ரெண்டு ஓடுதல் இருக்கு, அதுல ஒண்ணுதான் ஓடுது, ஒண்ணு சும்மா பழுதடைஞ்சிருக்க, சீரமைக்க உனக்கு துப்பு இல்ல. பறக்கிறதுக்கு ஒரு விமானம் இல்ல, மானம் கூட கேக்குறேன், சொந்தமா ஒரு பிளைட் வச்சுக்கா. தமிழ்நாட்டுக்குள்ள ஒரே ஒரு வண்டி தான் தங்கச்சி பறக்குது, இண்டிகோ. அதுவும் பாரதிய ஜனதா சேர்ந்த ஒரு சாமியாரோடது. என்ன சிரிக்கிறீங்க தங்கச்சி? உண்மைதான். எல்லாத்தையும் மொனாப்பொலியா முடிச்சிட்டான். ஸ்பைஸ் செட்டு கிடையாது, எல்லாம் போச்சு. ஒரே ஒரு வண்டி, அவன் சொல்றதான் ரேட்டு கொடுக்கறதுக்கு, அவன் கொடு அவன் சொல்ற காசு கொடுக்கணும், அவன் பறக்கிற நேரத்துக்கு பறக்கணும். உனக்கு எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல இருக்கிற துறைமுகத்துல வேலை இல்ல, அப்புறம் எதுக்கு ஆறாயிரத்தி பதினோரு ஏக்கர்ல துறைமுகம்? இருக்கிற மின் மீனும் பக்கத்துல பறக்க வண்டி இல்ல, அப்புறம் எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல? என்ன அடங்க மாட்டீங்களா நீங்க? இருக்கிற கோயம்பேடு மார்க்க பேருந்து நிலையத்துல அண்ணன் கேட்கறதுக்கு பத்து ஒரு பயணி வீதியில நின்னு இது வசதி பத்தலைன்னு போராடினது நீங்க கிட்டீங்களா? இப்ப என்ன ஜாம் இருக்கு? பண்பற்று ஜாமா? இப்ப என்ன ஜாம் இது? இறங்குனவொடனே அந்த கீழே கிளம்பாக்கத்துல இருந்து இறங்குனவொடனே Chennai க்குள்ள நாற்பது கிலோமீட்டருக்கு அங்கிருந்து இங்க வர ரெண்டாயிரம் ரூபாய் தானிக்கு மட்டும், ஆட்டோவுக்கு மட்டும். அங்கிருந்து தலைச்சுமையா பெட்டியை தூக்கிட்டு நான் வர்றதா தங்கச்சி. நான் ராமநாதபுரம் சிவகங்கையில பரமக்குள்ள இருந்து வண்டி ஏறிட்டேன், அங்க இறக்கி விட்டேன். இங்க எப்படி வர்றது Chennai க்குள்ள? தலைநகர்ல ஒரு பேருந்து நிலையம் இல்லை தங்கச்சி. இது மாதிரி ஒரு தலைகுனிவு, கேவலம், ஒரு அவமானம் இருக்கா உனக்கு? என்ன பிரச்சனை இந்த இடம்? என்ன உறுத்தி என்ன பிரச்சனை உனக்கு?
படிக்கிற பள்ளிக்கூடம் இடிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒன்றும் இல்ல, கேவலமா இருக்கு. ஒருத்தன் போட்டிருக்கான், சமாதி அஞ்சு நட்சத்திர விடுதி போல, பள்ளிக்கூடம் சுடுகாடு போல, அப்படித்தானே இருக்கு. அப்புறம் அது அதிகார திமிர்லையும் பணத்திமிர்லையும் எதுல அதிக கமிஷன் வரும், காசு கிடைக்கும்னு போடுறது. இந்த முதலீட்டாளர் மாநாட்டுக்கு நீங்க செலவழிச்ச காசு எவ்வளவு? நூறு கோடி, நூறு கோடி. ஆனா இந்த போக்குவரத்து காசு இருக்காது, மருத்துவருக்கு அரசு மருத்துவருக்கு ஊதிய உயர்வு கொடுக்க முடியாது, ஆசிரியர் பெருமக்களுக்கு அந்த அந்த ஒப்பந்த அந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க முடியாது. அவங்க சொல்றாங்களா, சம வேலை சம நேரம் ஒரே சம ஊதியத்தை கொடுன்னு கேட்கிறாங்களா, அதை ஊத்தி ஊத்தி உயர்த்தி கொடுக்க முடியாதா? எங்க திரைப்படத்துறையில கேட்டாங்களா தங்கச்சி, ஐநூறு கோடியில நாங்க திரையரங்கு திரைப்பட நகர் கட்டித்தாங்கன்னு கேட்டாங்களா? சொல்லுது கட்டித்தாங்கன்னு கேட்டாங்களா? ஏற்கனவே ஜெயலலிதா கட்டின ஜே ஜே பிலிம், நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு, ஜே ஜே பிலிம் சிட்டி எங்க தங்கச்சி? படப்பிடிப்பு தளங்களை ஏவிஎம்ல இருந்து பிரசாத்ல இருந்து எல்லா வாயில தான் மூடிட்டு போயிட்டாங்க தங்கச்சி. திருப்பி நான் ஐநூறு ஏக்கர்ல கட்டி அதுலயும் உங்க அப்பா பேரை வைப்பேன், அதானே?